Hi all, good afternoon. இன்றைக்கி ஆஃப்டர்நூன் லஞ்சுக்கு வந்து நான் வெண்டைக்காய் புளிக்குழம்பு வச்சுருக்கேன். அந்த புளிக்குழம்புக்கு சைட் டிஷ்ஷாக வந்து நான் வந்து வாழைக்காய் வச்சு ஒரு பொடி மாஸ் பண்ண போகிறேன். இந்த பொடி மாஸே வந்து நான் டிஃப்ரெண்ட்டாக பண்ண போகிறேன். அது எப்படின்னு உங்களோட ஷேர் பண்ணிக்கிறேன். அதுக்கு நான் வந்து பெரிய சைஸ் அளவுக்கு ஒரு வாழைக்காய் எடுத்திருக்கேன். இது ஒரு பக்கமாக இருக்கட்டும். இப்போ தோல்லாம் எதுவும் ரிமூவ் பண்ண வேணாம், ஏன்னா கருத்துரும் நீங்கள் தோல் ரிமூவ் பண்ணிங்கன்னா. இது ஒரு பக்கமாக இருக்கட்டும். கொஞ்சமாக சின்ன வெங்காயம் எடுத்துருக்கிறேன். ஒரு துண்டு இஞ்சி, கொஞ்சம் பூண்டு, ரெண்டு காஞ்ச மிளகா, கொஞ்சம் கருவேப்பிலை, இதெல்லாம் தான் எடுத்து வச்சுருக்கேன். இப்போ எப்படி செய்யுதுன்னு பார்க்கலாம் வாங்க. அதுக்கு இந்த வாழைக்காய் பொடிமா செய்யறதுக்கு ஒரு பேஸ்ட் ஒன்று ரெடி பண்ணணும் முதல்ல. அதுக்கு ஒரு ஜார் எடுத்துக்கலாம். இந்த ஜார்லேயே வந்து கொஞ்சமாக சின்ன வெங்காயம், நம்ம எடுத்து இருக்க வெங்காயத்தில் பாதி அளவுக்கு இப்போ போட்டுக்கோங்க. இங்கே பாருங்கள், ஒரு பத்து சின்ன வெங்காயம் போட்டுக்கோங்க. மீதி வந்து அப்படியே இருக்கட்டும். இது கூடயே வந்து பூண்டு, இஞ்சி இஞ்சி வந்து நீங்கள் கட் பண்ணி போட்டுக்கோங்க. இஞ்சி வந்து இந்த மாதிரி கட் பண்ணி போட்டுக்கோங்க. இது கூடயே ரெண்டு காஞ்ச மிளகாய் எடுத்துருக்கேன், போட்டுக்கோங்க. கருவேப்பிலை வந்து ஒரு கொத்து கருவேப்பிலை எடுத்துருக்கேன். கொஞ்சமாக வந்து தேங்காய், ரொம்ப வேண்டாம், கொஞ்சமாக தான் எடுத்திருக்கேன். இதை நீங்கள் துருவன துருவி கூட நீங்கள் சேர்க்கறதா சேர்த்துக்கலாம். துருவி சேர்க்குற மாதிரி இருந்தால் ஒரு ரெண்டு ஸ்பூன் அளவுக்கு துருவி சேர்த்துக்குங்க. தேங்காய்க்கு வந்து இந்த பின்னாடி இருக்கும் பார்த்தீங்களா, அந்த ப்ரௌன் கலரில் அதோட தோலெல்லாம் நான் எடுத்துகிட்டு தான் சேர்த்துருக்கேன். இப்போ இது கூடயே வந்து நம்ம வந்து ஒரு ஹாஃப் ஸ்பூன் அளவுக்கு சோம்பு, ஹாஃப் ஸ்பூன் அளவுக்கு சீரகம், மிளகும் வந்து அதே போல் ஒரு அரை ஸ்பூன். இதெல்லாம் ரெடியாக போட்டு வச்சுருக்கோம். இது வந்து நீங்கள் வந்து பேஸ்ட் மாதிரி அரைக்கக்கூடாது, கொர கொரப்பாக அரைச்சி எடுத்துக்கணும். இப்போ மிக்சியில் போய்ட்டு அரைச்சி எடுத்துகிட்டு வந்துடலாம். பாருங்கள், இந்த அளவுக்கு வந்து கொர கொரப்பாக அரைச்சி எடுத்துக்கோங்க. பல்ஸ் மோடில் போட்டிங்கனாவே கரெக்டாக இருக்கும். பேஸ்ட்டு ரெடியாக இருக்குது. இது ஒரு பக்கம் இருக்கட்டும். வெங்காயம் மீதி எடுத்து வச்சுருக்கீங்களா, பாதி வெங்காயம் அரைக்கிறதுக்கு போட்டு இது வந்து நீங்கள் ஒன்றை வந்து ரெண்டாக கட் பண்ணி வச்சுக்கோங்க. இந்த மாதிரி வந்து ஒன்று ரெண்டாக கட் பண்ணி வச்சுங்க. வாங்க இப்போ நம்ம தாளிக்க ஆரம்பிச்சிடலாம். அடுப்பத்தை வச்சு ஒரு பேன் ஒன்று வச்சுக்கலாம். சூடேறட்டும். பேன் சூடேறிச்சு. இப்போ வந்து நம்ம எண்ணெய் ஊற்றிக்கலாம். எண்ணெய் வந்து ஒரு மூணு ஸ்பூன் அளவுக்கு ஊற்றிக்குங்க. எண்ணெய் சூடேறட்டும். இதுக்கு தாளிப்பு வந்து கடுகும் உளுத்தம்பருப்பு மட்டும்தான் நீங்கள் போடணும், வேறு எதுவும் தேவையில்லை. எண்ணெய் காஞ்சோடனே நம்ம கொஞ்சமாக கடுகு போட்டுக்கலாம்.
கடுகெல்லாம் பொரியுது. இப்போ பொரியிறப்ப நீங்கள் கொஞ்சமாக உளுத்தம்பருப்பு, உளுத்தம்பருப்புலாம் வந்து நல்லா கோல்டன் கலரில் வந்ததுக்கப்புறம் தான் நம்ம வந்து அரிஞ்சு வச்ச சின்ன வெங்காயத்தை சேர்த்துக்கணும். வெங்காயம் போட்டதுக்கப்புறம் இது கூடயே கொஞ்சம் கருவேப்பிலை சேர்த்துக்குங்க. வெங்காயம் கொஞ்சம் நேரம் வதங்கட்டும். இந்த வாழைக்காய் பொடி மாசுக்கு வந்து தக்காளி தேவைப்படாது, வெங்காயம் மட்டும்தான். நீங்கள் இந்த ஸ்டேஜில் பெரிய வெங்காயம் வேணா கூட சேர்த்துக்கலாம். நான் சின்ன வெங்காயம் தான் போட்டிருக்கேன். வெங்காயம் வந்து ரொம்ப வதங்க தேவையில்லை. இது பாருங்கள், ஒரு கண்ணாடி பதம் வந்த அளவுக்கு வதங்கினா போதும். இப்போ நம்ம இதுலேயே வந்து மசாலாங்கெல்லாம் சேர்த்துக்கலாம். இது கூடயே கொஞ்சமாக குழம்பு மிளகாத்தூள் தான் சேர்க்குறேன். ஏன்னா ஏற்கனவே காஞ்ச மிளகா போட்டிருக்கோம், அதனால் மிளகாத்தூள் கொஞ்சமாகவே சேருங்க. காஞ்ச மிளகா மிளகெல்லாம் வச்சு நம்ம ஏற்கனவே பேஸ்ட் ரெடி பண்ணியிருக்கோம். மிளகாத்தூள் வந்து கொஞ்சமாக, அது ஒரு ஃப்ளேவருக்காக தான் நம்ம இந்த குழம்பு மிளகாத்தூள் சேர்க்கறது. குழம்பு மிளகாத்தூள் வந்து ஒரு கால் ஸ்பூன் தான் போட்டிருக்கேன். கொஞ்சமாக மஞ்சத்தூள், அதுக்கு தேவையான அளவுக்கு சால்ட்டு. சால்ட்டெல்லாம் கொஞ்சம் கம்மியாக இருந்தால் தான் டேஸ்ட்டாக இருக்கும் இந்த பொடி மாஸ்லாம். பார்த்து திட்டமாக போட்டுக்கோங்க. இதெல்லாம் சேர்த்து இந்த வெங்காயத்தோட ஒன்றா மிக்ஸ் பண்ணி ஒரு ஒரு நிமிஷம் இந்த பச்சை வாசனை போகிற வரையிலும் வதக்கி எடுத்துக்கோங்க. அடுப்பு மட்டும் சிம்லேயே வச்சுருங்க. மிளகாத்தூள் போட்டுருக்கோம் இல்லைங்களா, அப்புறம் ஒரு மாதிரி தீஞ்ச மாதிரி ஆகிடும். இப்போ வந்து நம்ம அரைச்சோம் பார்த்தீங்களா கொர கொரப்பான பேஸ்ட்டு, தேங்காய், மிளகு, சோம்பு, சீரகம் எல்லாம் போட்டு அதை வந்து இப்போ இதில் சேர்த்துக்கலாம். இது கூட சின்ன வெங்காயமும் போட்டிருக்கோம், கருவேப்பிலை எல்லாம் போட்டிருக்கோம். இது வதங்குறப்ப பார்த்தீங்கன்னா நல்ல ஸ்மெல் வரும். கொஞ்சம் கருவேப்பிலை போட்டு சேர்த்து அரைச்சா தான் அது அந்த இஞ்சி பூண்டோடு சேர்த்து அந்த கருவேப்பிலோட வாசனை எல்லாம் நல்லாயிருக்கும். நம்ம போட்ட மசாலாலாம் ஒன்றா சேர்த்து மிக்ஸ் பண்ணி விட்டுருங்க. இந்த மசாலா போட்டதுக்கப்புறம் நீங்கள் எண்ணெயில் வதக்குறப்போ வாசனை வரும் பாருங்கள், அவ்வளோ சூப்பராக இருக்கும். ஏன்னா அந்த சின்ன வெங்காயம், கருவேப்பிலை, சோம்பு, இஞ்சி, பூண்டு எல்லாத்தோட வாசனை அந்த எண்ணெயில் வதங்குறப்போ இது வீடே தூக்குங்க. பசங்க வ ஸ்கூல்லேருந்து ஈவினிங் வந்தாங்கன்னு வச்சுங்க, ஏதோ நம்ம நான்வெஜ் தான் செஞ்சுருக்கோன்னு சொல்லிட்டு ஆவலாக வந்து பார்ப்பாங்க. வாழைக்காய் சாப்பிடாத பசங்க கூட வந்து நல்லா இதை விருப்பமாக சாப்பிடுவாங்க. இந்த வாழைக்காய் பொடி மாஸ் வந்து ஒரு தயிர் சாதம், ஒரு லெமன் சாதம், த வெரைட்டி ரைஸ் எல்லாத்துக்கூடயும் மேட்ச் ஆகுங்க. அதே போல் காரக்குழம்போடு இதை வச்சு சாப்பிட்டா அவ்வளோ சூப்பராக இருக்கும். இப்போ வந்து சிம்மில் அடுப்பு வந்து கொஞ்ச நேரம் வச்சுட்டு இது நல்லா வதங்கிக்கிட்டோம். அதுக்குள்ளே நம்ம வந்து வாழைக்காய் ரெடி பண்ணிக்கலாம். வாழைக்காய் எடுத்தோம் இல்லைங்களா, ஒரு பெரிய வாழைக்காய் எடுத்திருக்கேன். சின்ன வாழைக்காய் வந்தால் ரெண்டு எடுத்துக்கோங்க. இது வந்து இந்த மேல் பக்கத்தையும் அடி பக்கத்தையும் எடுத்துருங்க. எடுத்துகிட்டு பீலர் இருந்துச்சுன்னா இந்த மாதிரி மேலக்கா சீவி எடுத்துருங்க.
பீலர் இல்லை அப்படின்னா நீங்கள் கத்தியை வச்சு கூட பாருங்கள், மேலே லைட்டாக இழுத்திங்கனாவே அது அப்படியே நார் மாதிரி வந்துடும். அவ்வளோதான், அவ்வளோதான். இந்த மாதிரி எல்லாத்தையும் நீங்கள் ரிமூவ் பண்ணி எடுத்து வச்சுட்டு வாஷ் பண்ணிவிடுங்க. வாழைக்காய் வந்து கழுவியாச்சு. நீங்கள் வாழைக்காய் கட் பண்ண உடனே வந்து தண்ணியில் போட்டுருங்க, இல்லைன்னா கருத்துரும். இந்த மாதிரி பாதியாக கட் பண்ணிட்டு இதை வந்து மூணாக போடுங்க. இந்த மாதிரி மூணாக போட்டு இதை வந்து இந்த மாதிரி க்யூப் க்யூபாக போட்டிங்கன்னா தான் நல்லாயிருக்கும். இந்த அளவுக்கு அரைஞ்சதுக்கப்புறம் நீங்கள் இதை தண்ணியில் போட்டுருங்க. மீதி இருக்க வாழைக்காங்களே அதே போல் இந்த மாதிரி க்யூப் க்யூபாக அரைஞ்சி தண்ணியில் போட்டுருங்க. நீங்கள் ரொம்ப சின்னதாக அரைஞ்சிட்டிங்கன்னு வச்சுக்கோங்க, அது வந்து நம்ம வெந்துடுச்சுன்னா ரொம்ப குழஞ்ச மாதிரி வந்துடும். வாழைக்காய் இந்த மாதிரி க்யூப் க்யூபாக இருந்தால் தான் வந்து நல்லாயிருக்கும். இது நீங்கள் பசங்க பார்த்தாங்கன்னா சிக்கன் தான் செஞ்சுருக்கீங்கன்னு நினச்சிப்பாங்க. நீங்கள் லாஸ்ட்டாக ஃபைனலாக வரப்போ பாருங்கள். நம்ம சிம்மில் வச்சுட்டு போனோம் இல்லைங்களா மசாலாவை, அதுவும் நல்லா ரோஸ்ட் ஆகிடுச்சு. இப்போ நம்ம வந்து அரிஞ்சு வச்ச வாழைக்காவை இது கூட சேர்த்துக்க வேண்டியது தான். தண்ணிலாம் எடுத்துகிட்டு வாழைக்காயெல்லாம் சேர்த்ததுக்கப்புறம் எல்லாம் ஒன்றா சேர்த்து மசாலாவோட மிக்ஸ் பண்ணி விட்டுருங்க. ஒரு சிலர் வந்து பச்சை மிளகா கூட சேர்ப்பாங்க, ஆனால் காஞ்ச மிளகா சேர்த்திங்கன்னா அது ஒரு டேஸ்ட்டு. இதெல்லாம் ஒன்றா சேர்த்து நல்லா வதக்கி விட்டுருங்க. ஒரு ரெண்டு நிமிஷம் அப்படியே சிம்மில் இருக்கட்டும். ஒரு ரெண்டு நிமிஷம் நல்லா வதங்கிடுச்சு. இப்போ வந்து நம்ம கொஞ்சமாக வாழைக்காய் வேகணுன்றதுக்காக கொஞ்சமாக, ஏன்னா வாழைக்காய் சீக்கிரமாக வெந்துடும், அதனால் தண்ணி வந்து சும்மா தெளித்து விட்டால் போதும். பாருங்க, தண்ணி சும்மா தெளிச்சு மட்டும்தான் விட்டுருக்கேன். இப்போ வந்து கொஞ்ச நேரம் சிம்மில் ஒரு மீடியம் ஃப்ளேம், சிம்மில் கூட வேணாம், மீடியம் ஃப்ளேம் வச்சு நீங்கள் ஒரு தட்டு போட்டு மூடி விட்ருங்க. தட்டு போட்டு மூடி விட்டலாம். மீடியம் ஃப்ளேமில் தான் இருக்குது. ஒரு ரெண்டு நிமிஷம் கழித்து நீங்கள் வந்து கலரி கொடுக்கலாம். ரெண்டு நிமிஷம் ஆயிடுச்சு, நம்ம கலரி கொடுத்து பார்க்கலாம். வாழைக்காவும் சீக்கிரமாக தான் வெந்துடும். நீங்கள் ஒரு வாழைக்காய் வந்து இந்த மாதிரி அமுத்தி பாருங்கள், சாஃப்டாக வருது.
இதுக்கப்புறம் நீங்கள் வந்து தட்டு போட்டு மூட வேண்டாம், இப்படியே வச்சுட்டு ஓப்பன்லேயே வச்சுட்டு கொஞ்ச நேரம் இருக்கட்டும். இது வந்து நல்லா மேலே வந்து கிறிஸ்பியாக ஆகணும். இந்த நம்ம போட்டிருக்க இந்த தேங்காய் மசாலாலாம் இருக்குது பார்த்தீங்களா, அதெல்லாம் இதோட கோட்டிங் ஆகி நல்லா கிறிஸ்பியாகி வரும். வாழைக்காவும் ஒரு முக்கால்வாசி வெந்துடுச்சு, இன்னும் கொஞ்ச நேரம் வெந்தால் சரியாக போயிடும். இந்த மாதிரி அப்பப்போ கலரி விட்டுனே இருங்க, அப்போ தான் எல்லா பக்கமும் வந்து ரோஸ்ட் ஆகி வரும். பாருங்க, எல்லாம் கொஞ்சம் மேலே வந்து நல்லா கோல்டன் கலரில் வந்துருக்கு பாருங்க. தெரியுதுங்களா உங்களுக்கு? நீங்கள் வந்து நான்வெஜ் சாப்பிடாதவங்களுக்கு இந்த மாதிரி டிஃப்ரெண்ட்டாக வெஜிடேரியன்லேயே செஞ்சு நம்ம கொடுக்கலாம். இந்த மாதிரி வாழைக்காய், கருணக்கிழங்கு, உருளைக்கிழங்கு, எந்த கிழங்கு வகையும் வந்து நம்ம இந்த மாதிரி செஞ்சால் டேஸ்ட்டாக இருக்கும். ஒரு சில பசங்க வாழைக்காய் சாப்பிடாத பசங்களும் இருக்கிறாங்க. அவங்களுக்கு இந்த மாதிரி நீங்கள் செஞ்சு கொடுத்து லஞ்ச் பாக்ஸில் வச்சு அமுச்சு பாருங்கள், வரப்போ பாக்ஸ் வந்து எம்டியாக தான் வரும். நான் இந்த காய் செஞ்சனாவே என் பசங்க வீட்டுக்குள்ளே நுழையிறப்பே என்ன இன்னைக்கு நான்வெஜ்ஜா சிக்கனா மட்டனான்னு கேட்டுட்டே தான் உள்ளே நுழைவாங்க. அந்த அளவுக்கு வந்து இது வந்து வீடே மணக்கும். இந்த சின்ன வெங்காயம், தேங்காய், இந்த சோம்பு இதெல்லாம் போடுறோம் இல்லைங்களா, இதெல்லாம் நல்லா வதங்குறப்ப பார்த்தீங்கன்னா அவ்வளோ வாசனையாக இருக்கும். நான் தட்டை ஓப்பன் பண்ணுறப்பே வாசனை கம கம கமன்னு வருது. டேஸ்ட்டும் சூப்பராக இருக்குங்க. எல்லோரும் செஞ்சு பாருங்கள். செஞ்சு பார்த்துட்டு எப்படி வந்ததுன்னு சொல்லிட்டு எனக்கு கமெண்ட் பண்ணுங்கள். டிஃப்ரெண்ட்டான வாழைக்காய் பொடி மாஸ் தயாராக இருக்குது. அதான் இப்போ வந்து நம்ம கேஸ் ஆஃப் பண்ணிடலாம். இன்றைக்கி எங்கள் வீட்டில் மதியம் என்ன லஞ்சுன்னு பார்க்கலாங்களா? சுட சுட சாதம் நல்லா உதிரி உதிரியாக வந்திருக்குங்க. வெண்டைக்காய் புளிக்குழம்பு, ஹோட்டல் ஸ்டைல் வெண்டைக்காய் புளிக்குழம்பு. இது வந்து நான் லாங் வீடியோவில் போஸ்ட் பண்ணியிருக்கேன், வேணுன்றவங்க போய் செக் பண்ணி பாருங்கள் இந்த குழம்பு எப்படி வச்சுருக்கேன்றது. இதுக்கு சைட் டிஷ்ஷாக தான் வந்து நான் வந்து வாழைக்காய் பொடி மாஸ் வந்து செஞ்சுருக்கேன். இன்றைக்கி இதுதான் எங்கள் வீட்டில் மதியம் லஞ்சு. வாங்க எல்லோரும் சாப்பிட்லாம். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணி எனக்கு சப்போர்ட் பண்ணுங்கள். Thank you.